யோ மனுஷா, நான் பாட்டுக்கு பேசிட்டே கிடக்கேன், நீங்க பாட்டுக்கு மாடு கலந்து தண்ணி குடிக்கிற மாதிரி காப்பி உட்காந்து உறிஞ்சிட்டு கிடக்கீங்க. கொஞ்சமாவது நான் பேசுறது காதுல வாங்குறீங்களா இல்லையா?
கேக்குது கேக்குது, அதெல்லாம் நல்லா கேக்குது. நான் ஒன்னும் காது கேட்காது செவிடு கிடையாது. நீ பேசுறது எல்லாம் கேட்டுட்டு தான் கிடைக்கேன்.
அப்ப திரும்ப பதில் பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுதேன், உங்க மருமக ரொம்ப ஆடுதா. அவளுக்கு இல்லாத ஊர் உலகத்துல இல்லாத அளவுக்கு நீங்க செல்லத்தை கொடுத்து வச்சிருக்கீங்க. அதனால அவ இந்த மாதிரி காரியத்தெல்லாம் செஞ்சுட்டு கிடக்கா. கொஞ்சம் விட்டீங்கன்னா அப்புறமாட்டிக்கு உங்க தலை மேல ஏறி உட்காந்து ஜிங்கு ஜிங்குன்னு ஆட ஆரம்பிச்சிருவா. அதுக்கு முன்னாடி அவ தலையில தட்டி முட்டி போட வைங்க.
சரி, அதான் நான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
என்னத்த சொன்னீங்க? அந்த சரோஜாவை கூட்டியாந்து அந்த பச்சைக்கிளி வெட்டியில பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்கா. இதெல்லாம் இவளுக்கு தேவையா? ஏதோ சின்ன வயசுல இருந்து பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாம் சரிதான். அதுக்குன்னு பார்த்துக்கிட்டு அப்படியே திருப்பி அனுப்ப வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு அவளை கொண்டாந்து இங்க பத்திரமா பாதுகாத்து வச்சிருந்தா என்ன அர்த்தம்? ஏற்கனவே உங்க மருமகளால எனக்கு இந்த ஊர்ல ரொம்ப நல்ல மரியாதை கொடுத்துட்டு கிடக்காங்க. இப்ப போத குறைக்கு இந்த மாதிரி காரியத்தை வரை இவ செஞ்சுட்டு கிடக்கா. உங்க மருமகளை பத்தி நான் ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது. நான் என்ன சொன்னாலும் உடனே அப்பனும் மகனும் சேர்ந்துக்கிட்டு என் வாயை அடைச்சு போடுறீங்க. ஆனா அதோட விளைவு என்னன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இங்க பாருங்க, ஒழுங்கு மாதிரி தான் அவளை வீட்டை விட்டு அனுப்புற வழியை பாருங்க. நான் சொன்னா கண்டிப்பா அவ கேட்க மாட்டா. நீங்க சொன்னீங்கன்னா அவ கேட்பா. ஒழுங்கா நீங்க அவளை கூப்பிட்டு கண்டிச்சு வைங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
சரிடி சொல்லிட்டல, நான் பாத்துக்கிற விடு.
ம் நீங்க பார்க்க மட்டும் தானே செய்வீங்க, உனக்கு பேச மாட்டேங்கிறீங்களே.
அம்மாடி மருமவளே, மருமவளே இங்க கொஞ்சம் வாமா.
என்ன அங்கிள், எதுக்காக கூப்பிட்டீங்க?
ஆ, ஆர்த்தி எடுக்க கூப்பிட்டோம். ஆளைய மூஞ்சி பாரு அவளுக்கு.
ஏடி அமைதியா இரு, நான் பேசிக்கிறேன். அம்மாடி சின்ன பொண்ணு, இந்தா நீ ஹோட்டல் கடை ஆரம்பிக்க போறேன்னு சொன்னியே, அதை பத்தி ஒரு வார்த்தை கூட மறுபடியும் பேசவே இல்ல, என்ன ஏதுன்னு கண்டுக்கவே இல்ல. உண்மையில கடை கட்ட போறீங்களா இல்லையா? காசை வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டுல பூசை போட்டுக்கிட்டு கிடக்கீங்க, கடை கட்டுறதுக்கு தானே காசு வச்சிருக்கீங்க, அப்புறம் கம்முன்னு இருந்தா என்ன அர்த்தம்?
இல்ல அங்கிள், கடை கட்டணும் தான். ஆனா வீட்டுல கொஞ்சம் பிரச்சனையா போச்சு இல்ல, அதனாலதான்.
வீட்லயா? நம்ம வீட்டுல என்னமா பிரச்சனை?
அது சரோஜா கல்யாண விஷயம்.
இங்க பாருமா மருமவளே, அந்த பொண்ணு ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாருன்னா அது அவளோட விருப்பம், அது அவளோட வாழ்க்கை பிரச்சனை, அவங்க பிரச்சனை பாத்துக்க. அது எப்படி நம்ம வீட்டு பிரச்சனையாகும்?
அதானே.
சின்ராசு, நீ அதுவும் பொஞ்சாதிக்கு கொஞ்சம் எடுத்து சொல்ல மாட்டியா? எப்பா நான் எல்லாம் சொல்லிட்டு தான்ப்பா இருக்கேன்.
ஆமா, நீ சொல்லிட்டாலும் உன் பொண்டாட்டி அப்படியே உன் பேச்சு கேட்டுட்டாலும்.
சித்தி, ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க? அங்கிள், நிச்சயமாலே கடை கட்டணும் தான். இந்த சரோஜா கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுதான் நம்ம வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சுன்றதுனால கம்முன்னு ஆயிட்டேன்.
இங்க பாருமா, நீ பேசுறது எனக்கு தான் சிரிப்பா வருது பாத்துக்க. அந்த பொண்ணு கல்யாணம் கட்டிட்டு வந்தது அது அவளோட பிரச்சனை, அவங்க வாழ்க்கை பிரச்சனை அவங்க பாத்துப்பாங்க. அது எப்படி உன் பிரச்சனையாகும்? நாம நம்ம வாழ்க்கையை தான் பார்க்கணும் பாத்துக்க. ஏதோ வந்துச்சு, ஏதோ நீ வந்து பார்த்து ஏதோ பக்கத்து வீட்டுல தங்க வச்சிருக்க, சரி எல்லாம் முடிஞ்சு போச்சு அவ்வளோதையும். அதோட விட்டுவிட்டு அடுத்தது நம்ம வீட்டு வேலையை பார்க்கணும். அதை விட்டுவிட்டு அந்த பொண்ணு பத்தியே நினைச்சிட்டு இருந்தேன்னா அப்புறம் உன் பொழப்ப யார் பாப்பா? உன் வீட்டு வேலையை நீ பாக்குற வழியை பாரு. உனக்குன்னு ஒரு ரூபாய் நாளைக்கு யாரும் தரமாட்டாங்க. நீ உழைச்சு சம்பாதிச்சாதான் உண்டு. ஒழுங்கா கடை கட்டி முன்னேற வழியை பாரு. உன் புருஷன்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து அந்த செங்கல் மணலுக்கு எல்லாத்துக்கும் அட்வான்ஸா போய் பணத்தை கொடுத்துட்டு வர சொல்று. ஜாமான்லாம் வந்து இறங்கின உடனே சட்டு சட்டுன்னு கடை வேலை ஆரம்பிச்சோம்னா கடை கடன் முடிஞ்சு கடையை ஓப்பன் பண்ணி நீயும் நாலு காசு சம்பாதிக்கலாம்ல, கடனும் அடைக்கலாம்ல. அதை விட்டுவிட்டு அவங்க கல்யாணம் பண்ணி வந்திருக்காங்க, இவங்க கல்யாணம் பண்ணி வந்திருக்காங்கன்னு நீ பாட்டுக்கு கம்மன் இருந்தா என்ன அர்த்தம்?
சரிங்க அங்கிள், இப்பவே நான் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை இவர்கிட்ட அட்வான்ஸா கொடுத்துட்டு வர சொல்லுதேன்.
ஆஹ் முதல்ல அந்த வேலையை பாரு. ஊரா வேலையா ஊடி ஓடி செஞ்சாலும் உன் வீட்டு வேலையா செய்யறதுக்கு ஒருத்தர் வரமாட்டாங்க. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. அடே சின்ராசு, உன் பஞ்சாயத்துக்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு போய் அட்வான்ஸா கட்டிட்டு எல்லா சாமானையும் கொண்டாந்து இறக்க சொல்லு. ஆ சரிங்கப்பா. மழை வேற மானம் மூடி மூடி திறந்துட்டு கிடக்கு. ஏதோ புயல் வேற மாறி மாறி வந்துட்டு கிடக்கு. அதுக்குள்ளார பொருளை இறங்கி நம்ம வேலையை ஆரம்பிக்கிறது நமக்கு நல்லது பாத்துக்க. இல்லாட்டி இப்படியே விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு தான் ரொம்ப கஷ்டமாயிடும். அப்புறம் சாமான விலை எல்லாம் ஏறி போச்சுன்னா செங்கல் மணல் எல்லாம் கிடைக்கிறது கஷ்டமாயிடும். அப்படிதான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேல உங்க விருப்பம். சின்ன பொண்ணு, இன்னும் என்ன நின்னுட்டு இருக்க? சட்டுன்னு போய் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொண்டு வா. நான் போற வேலை கட்டிட்டு அப்படியே ஆபீஸுக்கு கிளம்புறேன்.
ஆ சரிங்க, ஒரு நிமிஷம் இருங்க, கொண்டு வரேன்.
அடியே சின்ன பொண்ணே, உள்ளத்தா இருக்கியா இல்ல ஊரை விட்டு ஓடி போயிட்டியா? எவடி அது இங்க வந்து இப்படி சத்தம் போடுறது? நீயா மறுபடியும் வந்துட்டியா? அனேதா என் மாவ இருக்கிற இடம் தெரியுற வரைக்கும் நான் இங்கிருந்து போக மாட்டேன். அடியே, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மான மரியாதை வெக்கம் சூடு சொரணை எதுவுமே கிடையாதா? எத்தனை முறை தான் உனக்கு சொல்றது? மறுபடியும் மறுபடியும் இங்க வந்து வம்பு பண்ணிட்டு கிடக்க. ஒழுங்கு மரியாதை கிளம்பி போ இங்கிருந்து. அதே தான் நானும் கேட்கேன். உன் மருமவளுக்கு வெக்கமான சூடு சொரணை இதெல்லாம் இருக்கா இல்லையா? நானும் எத்தனை முறை தான் சொல்றது? என் மாவ இருக்கிற இடத்த மறுபடியும் சொல்லி போடுங்க. உன் மாவால ஒழுங்கா வளர்க்காதது உன் தப்பு. ஊரை விட்டு ஓடினவ அவளை தேடி கண்டுபிடிச்சு கையை விட்டு காலை விட்டு அதை விட்டுவிட்டு இங்க வந்து கத்திட்டு கிடக்க. அவ இருக்கிற இடம் சொன்னா தானே நான் கண்டுபிடிச்சு அவ கையை காலை வெட்ட முடியும். அதுதான் நடக்க மாட்டேங்குதே. உன் மருமவதே அவளை ஊரை விட்டு எங்கேயோ கூட்டி போய் பத்திரமா பதுக்கி வச்சிருக்கா. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை என் மாவ எங்க இருக்கா சொல்ல சொல்லு உன் மருமவளை. இந்த உண்மை அவளுக்கு தான் தெரியும், அது எனக்கு தெரியும். ஒழுங்கு மரியாதை அவளை சொல்ல சொல்லு.
இங்க பாருங்க ஆண்டி, நான் தான் அன்னைக்கு சொல்லிட்டல உங்க மகன் எங்க இருக்கான்ற விஷயம் எனக்கு தெரியாதுன்னு. மறுபடியும் மறுபடியும் இப்படியே வந்து கேட்டுட்டு இருக்கீங்க.
என்ன தெரியாது? இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாதம்மா. யாராவது காது குத்தாம உட்காந்துருப்பா பாரு, அவங்க கிட்ட போய் சொல்லு. எனக்கெல்லாம் காது குத்தியாச்சு, காதுல பூவும் வச்சாச்சு. நீ சொல்றதெல்லாம் நான் ஒரு நாளும் நம்ப மாட்டேன். ஊர்ல இருக்கையில ரெண்டு பேரும் ஜோடி போட்டு சுத்திட்டு இருந்தீங்கல்ல, இங்க வந்ததுக்கு அப்புறமா ஊர் விட்டு ஊர் வந்ததும் அப்பயும் ஜோடி போட்டு தானே சுத்திட்டு கிடந்தீங்க. அப்ப உங்ககிட்ட சொல்லாம கொள்ளாமலே அவ ஓடி போயிருப்பா. இந்த உண்மை கண்டிப்பா உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஒழுங்கு மாதிரி சொல்லிடு. அவ இருக்கிற இடத்த காட்டி குடுப்பியா மாட்டியா? என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு.
ஏமா, உன் பொண்ணை காணோம்னா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடு, அவங்க கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு இங்க வந்து என் பொண்ணை காணோம், என் பொண்ணு எங்க, என் பொண்ணு எங்கன்னு புண்ணுல போட்டு வாட்டுற மாதிரி எதுக்கு எங்களை போட்டு வாட்டிட்டு கிடக்க? இங்க வந்து வந்து இப்படி கத்திட்டு கிடக்க, இதான் உனக்கு வேலையா? முதல்ல வெளியே போமா.
அதெல்லாம் போக முடியாது. என் மவளை நீங்க தான் மறைச்சு வச்சிருக்கீங்க. எனக்கு அது நல்லா தெரியும். அதனால தானே என்னை வெளியே போக வெளியே போங்கன்னு அனுப்பிச்சு விடுறீங்க.
நாங்க ஒன்றும் உங்க மாவளை மறைச்சு வைக்கல. உங்களுக்கு அவ்வளவு சந்தேகம் இருந்தா நீங்களே வீடு ஃபுல்லா போய் தேடி பாத்துக்குங்க. உங்க மாவு இருந்தா நீங்களே கூட்டிட்டு போக.
ஓஹோ அப்படியா? அப்ப சரி, நானே வீட்டுக்குள்ள போய் தேடி பாத்துக்கிறேன். என் மவளை எங்க மறைச்சு வச்சிருக்கீங்கன்னு நானும் பார்த்து கண்டுபிடிச்சுக்கிறேன். வலைய விடுங்க. ஏய் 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 நில்லுடி.
கூப்பிட கூப்பிட இந்த பொம்பளை பாட்டுக்கு உள்ள போயிட்டே கிடக்கா. என்னங்க என்ன இது, இந்த பொம்பளை பாட்டுக்கு உள்ள போயிட்டே கிடக்கா, நீங்க பேசாம அமைதியா கிடக்கீங்க.
விடுடி, அந்த பொம்பளை பாட்டுக்கோ வீட்டுக்குள்ள தேடி பார்க்கட்டும். அப்பதான் நாம சொல்றது உண்மைன்னு நம்பிக்கிட்டு போவோம். இல்லாட்டி மறுபடியும் மறுபடியும் இப்படிதான் வந்து சண்டை போடும்.
கண்டவெல்லாம் காலடி எடுத்து வச்சு போறதுக்கு இது என்ன பொது கக்குச்சா? அவ பாட்டுக்கு கிளம்பி வந்து நம்ம வீட்டு உள்ள போய் ஆரம்பிச்சிட்டு கிடக்கா. இதை பாத்துக்கிட்டு என்னைய அமைதியா இருக்க சொல்றீங்களா? எல்லாத்துக்கும் காரணம் இவதான். எடியை ஆட்டக்காரி, உன்னால தாண்டி இந்த வீட்டுல எப்ப பார்த்தாலும் நிம்மதி இல்லாம கிடக்கு. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வம்பு இழுத்துட்டே கிடக்க.
இத்தே நான் என்னத்தை பண்ணி? நான் தான் அவங்கள அப்பவே விரட்டி அடிச்சிட்டல. அவங்க வேற மட்டும் வந்து வந்து சண்டை போடுறாங்க, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
நீ வேண்டாத வேலை பாக்குற வச்சுதே வெளியூருக்காரில இங்க வரா. அவ இங்க மறுபடியும் வரக்கூடாதுன்னா அதுக்கு மறுவாதியா அவ மவ இருக்கிற இடத்த சொல்லிவிடு, அதுதான் உனக்கு மரியாதை.
இத்தே உங்க கையை காலா நினைச்சு கேக்குறேன், தயவு செஞ்சு காட்டி கொடுத்துறாதீங்க. அமைதியா இருக்க, நம்மள நம்பி வந்திருக்காங்க. நாம காட்டி கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையே கஷ்டத்துல தான் போய் முடிய பாத்துக்கோங்க.
கஷ்டத்துல முடியுதோ நஷ்டத்துல முடியுதோ அது அவங்க தலையெழுத்து. அவையிலால நானும் அவமானப்பட்டு நிக்க முடியாது. நீ வாயை பத்திக்கிட்டு அமைதியா இரு. அந்த பொம்பளை வந்த உடனே அந்த பொண்ணு எங்க இருக்குன்ற விஷயத்த நீயே சொல்றியா இல்ல நானே சொல்லட்டுமா?
எத்தை ப்ளீஸ் அத்தை சொல்லாதீங்க அத்தை, நான் சொன்னேன் கேளுங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு இங்கே இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க ஊரை விட்டு நான் எங்கேயாச்சும் அனுப்பி விட்டுறேன்.
ஆஹா, நீ அடங்க மாட்டே, நீ அடங்கவே மாட்டே. அந்த பொம்பளை கிட்ட நானே சொல்றேன் இரு.
எத்தை ப்ளீஸ் அத்தை சொல்லாதீங்க அத்தை. அங்கிள் என்னங்க நீங்களாவது அத்தைக்கிட்ட சொல்லுங்க, சரோஜா இருக்கிற இடத்த அவங்க அம்மா கிட்ட சொல்ல வேண்டாம்னு நீங்களாவது சொல்லுங்க.
எப்படி அண்ணன் கொஞ்ச நேரம் அமைதியா இருட்டி. இந்த பொம்பளை பார்த்தா ராட்சசி மாதிரி கிடக்கு. ஒருவேளை அந்த பசங்களை ஏதாச்சும் பண்ணாலும் பண்ணிடுவா போல. எதுக்கு வம்பு, பேசாம அமைதியா உருடி. எம்மா ஆமாம்மா, நீங்க தயவு செஞ்சு அமைதியா இருங்கம்மா. இன்னைக்கு ஒரு நாள் போயுது, அவங்க அப்புறம் ஊரை விட்டு எங்கேயாச்சும் அனுப்பி விட்டுறலாம். இவங்கள பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு, எனக்கே ரொம்ப பயமா இருக்கு பாத்துக்க. இவங்க பேசுற விதமே சரியில்லை, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
பொறுமை எருமை இதெல்லாம் என்கிட்ட பேசாத. அந்த பொம்பளை பேசின பேச்சுக்கு அவளை செவுல நாலு அறை அடிச்சிடணும் போல இருந்தது. ஆனா என்ன பண்றது, எல்லாம் இவ பண்ண காரியத்தினால நான் அமைதியா இருக்க வேண்டியதா இருக்கு. இதுக்கு மேலே நான் அமைதியா இருந்தேன் அது சரிப்பட்டு வராது. அக்கம் பக்கத்துல இருக்கீங்களா என்னையும் அசிங்கமா பாக்குற அழகோ. முதல்ல அவ இருக்கிற இடத்த நாம காட்டி கொடுத்தாதே இவங்க இங்கிருந்து கிளம்பி போவா. இல்லாட்டி அடிக்கடிக்கு இப்படிதான் வந்து இங்க கத்திட்டு கிடப்பா. அக்கம் பக்கத்துல இருக்கீங்களா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? நம்ம மான மரியாதை எல்லாம் காத்துல பறக்குது ஏற்கனவே. இப்போ இன்னும் கொடி கட்டி வேற பறக்குது. ஒழுங்கு மரியாதை வாயை பொத்துக்கிட்டு இருங்க.
எத்தை ப்ளீஸ் அத்தை ப்ளீஸ் அத்தை சொல்லாதீங்க அத்தை, தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருங்கத்தே. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கறதே, தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருங்க, அவங்கள காட்டி கொடுத்துறாதீங்க அத்தே. நீங்க என்ன வேலை சொன்னாலும் நான் செய்தேன், நீங்க என்ன பேச்சு பேசினாலும் சரி நான் மறு பேச்சு பேச மாட்டேன், அமைதியா கிடைக்கேன். தயவு செஞ்சு அவங்கள காட்டி கொடுத்துறாதீங்க, அவங்கள காப்பாத்திக்கத்தே.
சரி சரி கையை விடு. ஓரளவுக்கு தான் நான் பொறுமையா கிடப்பேன். ஆனா அந்த பொம்பளை ஓவரா பேசிச்சுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் உன் ஃப்ரெண்டு இருக்கிற இடத்த நான் கண்டிப்பா சொல்லிவிடுவேன். அப்படிதான் சொல்லிட்டேன்.
எத்தே நீங்க கவலைப்படாதீங்க, அதுக்குள்ளார அவங்க வந்த உடனே நான் இங்கிருந்து கிளப்பி விட்டுறேன்.
எல்லாமே பண்ணி தொலை. ஆனா ஒண்ணு, நான் பாத்துக்கிட்டு பொறுமையா இருக்க மாட்டேன் அப்படிதான் சொல்லிவிட்டேன்.
என்ன ஆண்டி இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? எங்க வீடு ஃபுல்லா ஆரஞ்சு பாத்துட்டீங்கல்ல, சந்து பொந்துன்னு ஒரு இடம் விடாம ஒத்து பாத்துட்டீங்கல்ல, உங்க மாவ இங்க கிடையாது. இப்பயாச்சும் நாங்க சொல்றதை நம்புறீங்கல்ல?
ஆஹா, எனக்கு உன் மேல நம்பிக்கை கிடையாது டி. என் மவளை நீ தாண்டி எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கிய. மறுவாதியா உண்மையை சொல்லிடு.
என்ன ஆண்டி, அதை சொல்லுறோம்ல இங்க இல்லன்னு, அப்படியே மறுபடியும் மறுபடியும் இங்க வந்து சண்டை போட்டுட்டே இருக்கீங்க. இங்க பாருங்க, மறுபடியும் நீங்க இதே மாதிரி வந்து சத்தம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நாங்க உங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதா கிடக்கும். சும்மா அங்கிட்டு இங்க வந்து சம்மந்தமே இல்லாம இங்க சண்டை போடுற வேலை வச்சுக்காதீங்க. புறப்பட்டு போங்க இங்க இருந்து.
ஓஹோ, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பியாலோ? போலீஸ் கம்ப்ளைண்ட் இப்ப நேரா போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் நானே உங்க குடும்பத்து மேல கொடுக்க போறேன். என் பொண்ணை கடத்தி கொண்டு போய் எங்கேயோ வச்சிருக்கீங்கன்னு உங்க அத்தனை பேர் மேலேயும் கேஸ் போட்டு உள்ள தள்ளாம விட மாட்டேன். என்னடி சொன்ன? எங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா? ஆமா, கொடுக்க தான் போறேன். என் பொண்ணு இருக்கிற இடத்த சொல்ல மாட்டீங்கல்ல? ஒழுங்கு வந்து அவ இருக்கிற இடத்த சொன்னீங்கன்னா நான் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். ஆனா நீங்க தான் அவ இருக்கிற இடமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே. இப்பவே போய் என் பொண்ணை கடத்தி கொண்டு போயிருக்கீங்கன்னு உங்க மேல நான் கேஸ் போட போறேன். போலீஸ்காரன் அடிக்கிற அடியில அப்புறம் தானா நீங்க உண்மையை சொல்ல தானே போறீங்க.
என்னம்மா நானும் பாத்துட்டு இருக்கேன், இஷ்டப்படி உன் வாய்க்கு வந்தபடிதான் பேசிட்டே கிடக்க.
உங்களுக்கு தான் வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்லையே. இருந்திருந்தா நான் சொன்னப்பவே சொல்லியிருப்பீங்க. அடியே, என்ன ரொம்ப ஓரதான் பேசிட்டு கிடக்க? இப்ப என்ன உன் மாவ இருக்கிற இடம் தெரியணுமா?
எத்தே அமைதியா இருக்காத்தே.
அடியே வாயை மூடுடி. அவதான் எனக்கு சூடு சொன்னமே இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நான் வாயை பொத்திக்கிட்டு அமைதியா இருக்கணுமா? இந்தா சிட்டு குடுமி, உன் மாவ எங்க இருக்கான்ற விஷயத்த நான் சொல்லுதேன், இங்க வா.
எத்தே
பாரு, உன் மாவ எங்க இருக்கிற விஷயத்த நான் சொல்லுதேன். ஆனா மறுபடியும் இங்க வந்து சத்தம் போட்ட மாவளை உன் மண்டையை ரெண்டா பொழந்துருவோம் பாத்துக்க. அப்போ அவ எங்க இருக்கான்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டே நீங்க யாரும் சொல்லாம ஏன் மறைக்கிறீங்க? ஏய், அது உனக்கு தேவையில்லாத விஷயம். உன் மாவ இருக்கிற விஷயம் தெரியணுமா வேண்டாமா? சொல்லு சொல்லு. உங்க மூஞ்சி முகர கட்டெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது. அவ எங்க இருக்குன்ற விஷயத்த சொன்னீங்கன்னா நான் கூட்டிக்கிட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன்ல. அதுக்கப்புறம் நான் ஏன் உங்க வீட்டுக்கு வர போறேன்? அவ்வளவுதானே, என் பின்னாடியே வா, அவ இருக்கிற இடத்த சொல்லுதே.
எம்மா எம்மா,
எத்தே அத்தே நில்லுங்க அத்தே. ஐயோ போச்சு போச்சு எல்லாம் போச்சு.
அம்மாடி, உன் அத்தைக்காரி ஒரு பைத்தியக்காரி, அவ ஏட உடம்பா ஏதாச்சும் பண்றதுக்கு முன்னாடி சீக்கிரமா வாங்க, நம்ம போவோம்.
இந்தா சுட்டு குடுமி, உன் அம்மாவை இந்த வீட்டில தான் மறைஞ்சு கிடக்கா. என்ன பண்ணணுமோ போய் பண்ணிக்க. இதுக்கு மேலேயா எங்க வீட்டுக்கு வந்து சத்தம் போட்டு கிடந்த அவ்வளவுதான் உனக்கு மறுவாதை பாத்துக்க. சொல்லிட்டல, நான் பாத்துக்கிறேன். அடியே சரோசா, பாடி வெளியே. அட கடவுளே, என்ன அம்மா குரல் கேக்கு? ஒருவேளை அவங்க நம்மள தேடி கண்டுபிடிச்சு இங்க வந்துட்டாங்களோ? போச்சு போச்சு, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு.
சரோஜா என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க?
ஜேம்ஸ், வெளியே எங்க அம்மா குரல் கேக்கு. அவங்க நம்மள தேடி இங்க வந்துட்டாங்க போல. அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. அடியே சரோசா, வெளியே வரியாடி? இல்ல நான் உள்ள வரட்டா? ஐயோ, எங்க அம்மாவே தான். நீ எதுக்கு சரோஜா பயப்படுற? அதான் உனக்கும் ஜேம்ஸ்க்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அப்புறம் என்ன? அந்த கடவுளே நினைச்சாலும் உங்களை பிரிக்க முடியாது. நீ ஏன் கண் கலங்கிட்டு இருக்க?
உனக்கு தெரியாது பச்சைக்கிளி, எங்க அம்மாவை பத்தி. அவங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா பைத்தியம் முடிச்ச மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது பத்துக்க. போச்சு, இன்னைக்கு எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடுவாங்க அவ்வளோதியா.
சரோஜா, அத நான் இருக்கல, அப்புறம் என்ன பயப்படுற? பயப்படாத.
பயப்படாத சரோஜா, நான் இருக்கல. என்னைய தாண்டி அவங்க எப்படி உன்னைய கூட்டிட்டு போறாங்க நானும் பாக்குறேன். வா, தைரியமா வெளியே போவோம். நான் வர மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. அட நான் பாத்துக்கிறேன் சரோஜா, வா.